இறைவன் கோபப்படக்கூடியவன், இரக்கமும் காட்டக்கூடியவன். இறைவன் கோபப்படக்கூடியவன், இரக்கமும் காட்டக்கூடியவன். இறைவனது கோபமும் இரக்கமும் சரிசமம் என்றாலும் அடியார்கள் என்ற அடிப்படையில் அது எங்களுக்கு கவலை என்ன செய்யும், ஏற்படுத்தும். அப்படித்தானே? அடியா நம்ம எதுலையும் கூட எதை விரும்புவோம்? இறைவன் வந்து அதாவது நம்ம நம்மளோடு இருக்கக்கூடிய ஒரு இரக்கம் கொஞ்சம் கூட இருக்கணும், கோபம் கொஞ்சம் குறைவாக இருக்கணும் மட்டும் நம்ம விரும்புவோம். ஆனால் நம்ம சமைச்சிக்கலாம் நம்மளுக்கு கீழே உள்ளவங்கடா. படைத்தவனை பொறுத்த வரைக்கும் படைப்புகளுக்கு அப்பால் பட்டவன். அப்ப அல்லாஹ் தான் சொல்லணும். அல்லாஹ் தாலா சொல்லுகிறான் சூரா ஆராஃபின் நூத்தி ஐம்பத்தி ஆறாவது வசனம், வரஹ்மதி வசிஅத் குல்ல ஷைஇன், எனது ரஹ்மத் எல்லாவற்றையும் விட விசாலமானது. எனது ரஹ்மத் எல்லாவற்றையும் விட விசாலமானது. கோபத்தை விட, எனது சாபங்களை விட, எல்லாவற்றையும் விட என்ன எனது ரஹ்மத் விசாலமானது இறைவன் சொல்றான். அப்படின்னா என்ன? நம்ம இறைவனிடத்தில் நிறைய தைரியமாக ஆசை வைக்கலாம், நிறைய எமது நலவுகளை எதிர்பார்க்கலாம். இறைவன் நிச்சயமாக கோபப்படுவதை விட எங்கள் மீது இரக்கம் தான் என்ன செய்வான், அதிகமாக கொள்வான் என்பது என்னது? ஏதாவது ஒரு விஷயம் இறைவன் கடுமையாக கோபப்படுகிறான் என்றால் அது நாம் செய்கின்ற அநியாயமும் பாவமும் தவறுகளும் தான் அதற்கு என்ன செய்யும், காரணமாக இருக்கும் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், இந்த வசனத்தை புரிஞ்சு கொள்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லம்மா கதல்லாஹுல் ஹல்க, அல்லாஹ் தஆலா படைப்புகள் எல்லாம் படைத்து முடிந்த பின்னால் கதப கிதாபன், அல்லாஹ் தஆலா ஒரு எழுத்து எழுதுகிறான், ஒரு விஷயத்தை எழுதி, ஃபஹுவ இன்தஹு ஃபௌக அர்ஷிஹி, அவனது அர்ஷின் மீது அவனிடத்தில் அது இருக்கிறது, அவனது அர்ஷின் மீது அவனிடத்தில் அது இருக்கிறது. அதுல என்ன எழுதினான் என்று சொன்னால், இன்ன ரஹ்மதி சபகத் கலபி, எனது ரஹ்மத் எனது கோபத்தை முந்திவிட்டது, எனது ரஹ்மத் எனது கோபத்தை முந்திவிட்டது என்று இறைவன் தன்னகத்தை எழுதி கொண்டான் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. அப்ப இறைவனுடைய ரஹ்மத் எல்லா கோபம் எல்லா விஷயங்களை விட என்ன மிகைத்திருக்கிறதுன்னு இந்த செய்தி என்ன செய்கிறது எங்களுக்கு சொல்கிறது. அப்ப நாம என்ன என்ன விளங்கணும்? இந்த டோட்டல் உலகத்துடைய ரஹ்மத்தும் இறைவனுடைய கோபத்தை என்ன செய்திருக்கிறது, மிஞ்சி இருக்கிறது. சரி, இந்த ரஹ்மத் இருக்குதே, இந்த உலகத்துடைய இந்த ரஹ்மத் எப்படிப்பட்ட இறைவன் வந்து இவ்வளவு நம்ம கோபத்தை எல்லாம் மிஞ்சின இந்த ரஹ்மத் என்று சொல்றோமே, அதனுடைய அளவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். புகாரிலே வரக்கூடிய செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஜஅலல்லாஹு ரஹ்மத மிஅத ஜுஸ்இ, இந்த உலகத்திற்கு இறைவன் வழங்கினானே ரஹ்மத்து, அதை இறைவன் என்ன செஞ்சான்னு சொன்னால் நூறு பகுதிகளாக ஆக்கினான். இந்த உலகத்துக்கு இறைவன் வழங்கிய ரஹ்மத்தை, அந்த ரஹ்மத்து இருக்குதே கருணை என்ற பகுதி, இதை இறைவன் நூறு பகுதிகளாக என்ன செஞ்சான், பிரித்தான். பிரித்து வ திஸ்ஈன ஜுஸ்ஆ, தொண்ணூத்தி ஒன்பது தன்னகத்தை வைத்துக் கொண்டான், தொண்ணூத்தி ஒன்பதை தன்னிடத்தில் வைத்துக் கொண்டான். வ அன்ஸல ஃபில் அர்தி ஜுஸ்அன் வாஹிதா, பூமிக்கு ஒன்றை இறக்கினான், பூமிக்கு ஒன்றை இறக்கினான். ஃபமின் ஸாலிகல் ஜுஸ்இ யதராஹமுல் ஹல்க், அந்த ஒன்றிலிருந்து தான் படைப்புகள் ஒன்றோடு ஒன்று இரக்கம் காட்டிக் கொள்கின்றன. அந்த ஒன்றுதான் இந்த உலகத்துல இரக்கத்துக்கே காரணம் நாங்க ரசூலுல்லாஹ். உலகம் வந்து ஒன்றோடு ஒன்று கருணை காட்டுவதற்கே காரணமே அந்த ஒன்று தான். மனிதர்களுக்கு இறைவன் ரஹமத்தை கொஞ்சம் கொடுத்தான், அதுல அந்த டோட் இறைவன் வழங்கின ரஹமத்து வேற. ஆனால் மனிதர்கள் இரக்கம் காட்டுவதற்கு ஒரு பகுதி இறைவன் கொடுத்தான், அந்த நூறுல ஒன்று, அதை வைத்துத்தான் படைப்புகள் தனக்கு ஒன்றுக்குள்ள என்ன செய்து இரக்கம் காட்டிக் கொள்கின்றன என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஹத்தா தர்ஃபஅல் ஹத்தா தர்ஃபஅல் ஃபரசு ஹாஃபிரஹா அன் வலதிஹா, குதிரை தன் குட்டி அதுல மேல என்ன செஞ்சிடக்கூடாது, காலை திடீர்னு தூக்குது என்று சொன்னால் அது அந்த ரஹ்மத்தின் காரணமாகத்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தை விட்டுட்டு மற்ற பிராணிகளை விட்டுட்டு ஏதை சொன்னாங்க? கட்டும் வேகமாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறது அது குதிரை. செகண்ட்ல மிரிபட வாய்ப்பு எதுக்கு இருக்குது? குதிரைக்கு. அது கூட மிரிபடாம ஆக்குறதுன்னு சொன்னா அந்த ரஹ்மத் தான். ஒட்டகத்துக்கு நிதானிக்கலாம், மற்ற மற்ற விஷயங்களை கொஞ்சம் நிதானிக்கலாம், மிச்ச செகண்ட்ல வேகமாக இருக்கிறது அது குதிரை. அது கூட தன்னை குட்டையை மெரிக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ரஹ்மத்து தாண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? அது காலை அப்படி தூக்குதுன்னா படாம அந்த ரஹ்மத்தில் ஒரு பகுதி தான், அந்த ரஹ்மத்தில் ஒரு பகுதி தான். நம்ம குழந்தைகளுக்கு இரக்கம் காட்டுகிறோம் என்றால் அந்த ரஹ்மத்தில் ஒரு பகுதி தான். ஆனால் மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட ரஹ்மத்தும் மிருகங்களுக்கு வழங்கப்பட்ட ரஹ்மத்தும் வித்தியாசம். என்ன வித்தியாசம்? மனிதர்களுக்கு ரஹ்மத்திலே இறைவன் ஒரு சோதனை வச்சுக்கிறான், சரியா பயன்படுத்திக்கிறான். மிருகங்களுக்கு அப்படி இல்லை. ஏன்? ஒரு கோழிக்கு குஞ்சு, ஒரு ஒன்பது குஞ்சு கிடைக்குதுன்னு வைங்க, முதலாவது குஞ்சோட ரொம்ப இறக்கமாகவும் பத்தா ஒன்பதாவதோட கொஞ்சம் கம்மியான இறக்கமாகவும் என்ன செய்யாது, இருக்காது. அது சேம். அதோட இறக்கம் என்ன செய்யும்? சேமாகத்தான் இருக்கும். குறிப்பிட்ட காலத்துல மூணு மாசத்துலயோ ரெண்டு மாசத்துல விரட்டி அடிக்க மாட்டா, முதலாவது இவனை அனுப்பிடுவோம், இவன் தான் என்னது நல்லா இல்லைன்னு சொல்லி அப்படியெல்லாம் செய்யாது. அது என்ன செய்யாது, எல்லாத்தையும் வளமையா ஒரே செட்டா என்ன செஞ்சிடும், செய்யற மாதிரி செஞ்சிடும். அவ்வளவுதான் விஷயம். மனிதன் தான் சில நேரத்தில் அதை தவறா பார்ப்பான், எல்லாம் குஞ்சம் விரட்டி இந்த குஞ்சம் மட்டும் ஏன் கூட்டிட்டு தெரியுதுன்னு இவன் தான் என்ன செய்யறான், தவறாக பார்ப்பானே ஒழிய அது சரி சமனா என்ன செஞ்சிடும், அதை நீயத்தை சரியா செஞ்சிடும். ஆனா மனிதனுக்கு இறைவன் எப்படி கொடுத்திருக்கிறான்? அப்படி இல்லை. மனிதனுக்கு எப்படி கொடுத்திருக்கிறான் என்றால் கூட்டலாம், குறைக்கலாம், எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், எந்த அளவுக்கு பயன்படுத்தக்கூடாது. நினைச்சா முதலாவது புள்ளையோட அதிகமாக, கடைசியாவது புள்ளையோட கொஞ்சம் குறைவாக, எல்லாம் அவனுக்கு முடியும். ஆனா மற்றவர்களுக்கு என்ன செய்யாது, முடியாது என்கின்ற அடிப்படையில் தான் இறைவன் என்ன செய்திருக்கிறான், மனிதர்களுக்கு வழங்கிய ரஹ்மத்தை வைத்திருக்கிறான். ரஹ்மத் என்பது மிக முக்கியமான ஒரு பகுதி என்றதை நீங்க என்ன செய்யணும், இதுல புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் தந்ததனால தான் இரக்கம் காட்டுகிறோம். மற்ற பகுதியை இறைவன் காண்பித்திருக்கிறான். எப்படி? வீட்டிலேயே நமது குழந்தைகள் நம்மளை பார்த்து பயப்படுகின்ற கட்டங்கள் இருக்குது, நம்மளுக்கு கோபம் வர கட்டங்கள், அதையே இறைவன் எங்களோட வாழ்க்கையில நீடிச்சிருந்தா, ரஹ்மத் என்ற பகுதியை எடுத்திருந்தால் எப்படி இருக்கும்?
நினைத்து பாருங்க, இறைவன் அப்படி என்ன செய்யல, எங்களுக்கு வைக்கல. அந்த மாதிரி வைக்காமல் இரக்கம் என்கின்ற ஒரு பகுதியை தந்திருக்கிறதுனால தான் சொந்தங்களுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் உறவுகளுக்காகவும் பலர் மனைவிமார்களை குழந்தைகள்லாம் விட்டுட்டு அவர்களுடைய வாழ்க்கைக்காக இங்க என்ன செய்யறாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ரஹ்மத்து தான். அது இல்லைன்னா என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்பது விசாலமானது என்கின்ற பகுதி நாம் என்ன செய்கிறோம், இதுல புரிஞ்சு கொள்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லி போட்டு சில சில ஹதீஸ்கள்ல வரக்கூடிய வார்த்தைகளை பாருங்க. இதே ஹதீஸ் தான் ரசூல் சொல்றாங்க, வபிஹா யதஆதஃபுல் உஹூசு அலா அவுலாதிஹா, கொடிய மிருகங்கள் கூட தன் குழந்தைக்கு இரக்கமாக நடந்து கொள்வதெல்லாம் இந்த ரஹ்மத்தில் இருந்து உள்ளது என்றாங்க ரசூலுல்லாஹ். கொடிய மிருகங்கள் கூட, அது வந்து என்னது, உயிரினங்களை பார்த்தாலே வேட்டையாடக்கூடிய மிருகங்கள் கூட தனது குட்டியோடு என்ன செய்து அந்த இரக்கமாக நடந்து கொள்வதெல்லாம் இந்த ரஹ்மத்தின் ஒரு பகுதி. இதுலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லிம்ல வரக்கூடிய வார்த்தை ஹத்தா இன்ன ஷைத்தான, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தொடர்ந்து சொல்றாங்க. அதுல சொல்லிட்டு ஃபைதா கான யௌமுல் கியாமா, ஃபைதா கான யௌமுல் கியாமா, மறுமை நாள் ஏற்பட்டு விட்டால் அக்மலஹல்லாஹு பிஹாதிஹிர் ரஹ்மா, அல்லாஹ் தஆலா இந்த தொண்ணூத்தி ஒன்பதை சேர்த்து முழுமையாக்கி விடுவான். இந்த ரஹ்மத்தை என்ன செய்து விடுவான், முழுமையாக்கி விடுவான். ஹத்தா இன்ன ஷைத்தான லயததாவலு யதுன்னு அன்ன ரஹ்மத்தல்லாஹி சதஸ் சதஸஉஹு ஃபீ தாலிகல் யௌம். ஷைத்தான் கூட இன்று அத்துமீறி கொண்டிருப்பதெல்லாம் மறுமையில் இறைவனுடைய ரஹ்மத் எனக்கு இதற்கு போதுமாக இருக்கும் என்கின்ற எண்ணத்தில் தான் என்றாங்க ரசூலுல்லாஹ். இறைவனது ரஹ்மத்தை என்ன செஞ்சிரும், நாம் படைச்ச காலத்துல இருந்து மறுமை அழிவு வரைக்கும் செய்த அநியாயங்களை இறைவன் ரஹ்மத்தை என்ன செஞ்சிரும், இல்லாமல் ஆக்கிறோம் என்கின்ற எண்ணம் தான் சைத்தானை இப்படி செய்கிறது நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப பாருங்க, சைத்தான் இறைவன் ரஹ்மத்தை வழங்கி வைத்திருக்கிறான். இவ்வளவு அநியாயத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், எனக்கு கணக்கெடுக்காமல் இருந்து விடுவான் எண்ணம் அவனுக்கு என்ன செய்கிறது இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால் இறைவனுடைய ரஹ்மத் எனது விசாலமானது. ஆனால் சைத்தான் என்ன ட்ரை பண்றான்டா, எமக்கு மைனஸான பகுதிகளை தான் என்ன செய்யறான், காட்ட முயற்சி செய்கிறான். ரஹ்மத்தான பகுதிகளை அல்ல. எமக்கு என்னென்ன ரஹ்மத்துகள் இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கிறன என்பதை காட்டுவதற்கு சைத்தான் முயற்சி செய்ய மாட்டான். கவலையான பகுதிகளை தான் என்ன செய்வான், காட்டுவதற்கான முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனது ரஹ்மத்தை மக்களுடைய மத்தியில மனதில் பதிவதற்கு பல செய்திகள் என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லிக்கிறான். பிராக்டிக்கலா கூட சில உதாரணங்களை என்ன செய்திருக்கிறார்கள், காட்டியிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தாய், ஒரு குழந்தை, வழி தவறிய ஒரு குழந்தை வழங்கிட்டான். அதை ரசூல் ஸல்லல்லாஹு எடுக்க சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, எடுங்கன்றான். தாய் தாயை காணாம மிஸ் ஆகிட்டு இந்த குழந்தை எடுங்கன்றாங்க. சில இடத்துல அடிமை பெண்ணுடைய, அதாவது யுத்த கைதியுடைய குழந்தை எல்லாம் வருது. அப்ப உமர்லாம் வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு தாய் சத்தமிட்டு கொண்டு தன் குழந்தையை என்னது வலதி வலதின்னு சத்தமிட்டு கொண்டு புனைய புனையன்னு சத்தமிட்டு கொண்டு வாரா. குழந்தையை கண்டுறா. உடனே உமர் உமர்லாம் அந்த குழந்தையை மடியிலிருந்து எடுத்து அணைத்து கொண்டு ஒரு மூளைக்கு போய் என்ன செய்யறா, அந்த குழந்தையை எடுத்து கொண்டு போய் அணைத்து முத்தமிட்டு அந்த தாய் என்ன செய்கிறார், பால் கொடுக்கிறார். சில செய்திகள்ல வருது, அந்த தாய் பால் கொடுப்பதற்காக தன் குழந்தையை தேடின டைம்ல குழந்தை கிடைக்காதனால அங்க என்னென்ன குழந்தையெல்லாம் கிடைக்குதோ அந்த குழந்தைகள்லாம் அள்ளி என்ன செஞ்சா பால் கொடுக்க ஆரம்பிச்சான். அந்த இரக்கத்தின் காரணமாக கடைசியில் இந்த குழந்தையை கண்ட உடனே அணைத்து எடுத்து ஒரு மூலையில போய் இருந்து பால் கொடுக்குறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இந்த பிராக்டிக்கல் அந்த பதிவு எல்லா நபித்தோழர் உள்ளத்திலையும் வருமே. அதை பார்த்த உடனே அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, தரவுன ஹாதிஹி தாரிஹத்தன் வலதஹா ஃபின்னார், இவ தன் குழந்தையை நரகத்துல போடுவாவா, நெருப்புல போடுவாவா? இந்த குழந்தையை இந்த பெண்மணி நரக நெருப்புல போடுவான்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்ல வஹிய தக்திரு அலா அல்லா தத்ரஹு, இல்லை இவக்கு எந்த அளவுக்கு இது வீச முடியக்கூடாது, நெருப்புல போட முடியாமல் இருக்க முடியுமோ அந்த சக்தி இருக்கும் காலமெல்லாம் இவ என்ன செய்ய மாட்டா, அந்த வேலையை ஒரு போதும் என்ன செய்ய மாட்டா, செய்ய மாட்டா என்று சொல்லி சஹாபாக்கள் பதில் சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு அர்ஹமு பி இபாதிஹி மின் ஹாதிஹி பி வலதிஹா, இந்த குழந்தைக்கு இந்த தாய் எவ்வளவு இரக்கம் உள்ளவளோ அதை விட பன்மடங்கு தன் அடியார்களோடு இறைவன் இரக்கம் உள்ளவன் அப்படின்னு சொன்னான். இந்த செய்தி இருக்குது, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் நெருப்புல, நரக நெருப்பில ஒருவனை வீசுறான் என்று சொன்னான், அவனை இடுகிறான் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த தாயை விடு இந்த தாயே வீசுகின்ற நேரம் எப்ப வருமோ அதை விட ஒரு அநியாயம் நம்ம செஞ்சிருந்தா தான், அந்த மாதிரி ஒரு அநியாயம், அந்த மாதிரி ஒரு பாவம் செய்திருந்தால்தான் அது வரும். நினைச்சு பாருங்க, எங்களை அதாவது இறைவன் படைத்து எல்லா விதமான சௌகரியம் எங்களுக்கு ஏற்படுத்தி, பாவம் செய்தாலும் மன்னிப்பு கேட்பதற்கு பல சந்தர்ப்பங்களை தந்து எல்லா விதமான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி அதையெல்லாம் நாம் என்ன செய்றோம், புறக்கணிச்சு தூக்கி வீசுகிறோம் என்று சொன்னால் குற்றம் யார் மீது உள்ளது? மனிதர்கள் மீது தான் உள்ளது என்றது என்ன செய்து தெளிவாக விளங்கு. அப்ப இறைவனுடைய அந்த வந்து ரஹ்மத் என்பது விசாலமானது என்பது.